அகில இந்திய VOC பேரவையின் மாநில தலைவர் லேணா மு. லட்சுமணன் பிள்ளை அவர்களது பிறந்த தினத்தை முன்னிட்டு புதுக்கோட்டை மாவட்டம் நேசக்கரம் முதியோர் இல்லத்தில் ஏழை எளிய மக்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. அது மட்டுமின்றி புதுக்கோட்டை மாவட்டம் வள்ளலார் ஆதரவற்றோர் மையங்களுக்கு காலை மற்றும் மதியம் இரவு உணவுகள் வழங்கப்பட்டது. லேணா மு. லட்சுமணன் பிள்ளை இவரது தந்தை லேணா முருகானந்தம் பிள்ளை அகில இந்திய VOC பேரவையின் பெருமைமிகு தலைவராக வாழ்ந்து வந்தவர். இவர் வேளாளர் சமுதாயத்திற்கென பல்வேறு மாநாடுகளை கண்ட நாயகன். வேளாளர் சமூகத்தில் சென்னை மண்டல மாநாடு மற்றும் மதுரை மண்டல மாநாடு என பல்வேறு மாநாடுகளை நடத்தியவர் லேணா முருகானந்தம் பிள்ளை. அவரின் வாரிசாக இருக்கக்கூடிய லேணா மு. லட்சுமணன் பிள்ளை அவர்கள் அவரைத் தொடர்ந்து திண்டுக்கல் மாவட்ட மாநாடை மிக வெற்றிகரமாக நடத்தி முடித்தவர். சமூக சிந்தனை கொண்டவர், சமூக போராளி லேணா மு. லட்சுமணன் பிள்ளை அவர்களின் பிறந்த தினத்தை முன்னிட்டு இன்று பல்வேறு மாவட்டங்களில் பல்வேறு ஏழை எளிய மக்களுக்கும் அநாதை இல்லங்களுக்கும் உணவு அன்னதானமாக அளிக்கப்பட்டு வருகிறது. ஒட்டுமொத்த வேளாளர் சமூகத்தில் ஒரு மதிப்புமிக்க தலைவராக வலம் வரக்கூடிய லேணா மு. லட்சுமணன் பிள்ளை அவர்கள் அகில இந்திய VOC பேரவையின் தற்போதைய மாநில தலைவராக அங்கம் வகித்து வருகிறார். அப்பேற்பட்ட உன்னதமான தலைவனுக்கு இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்களை வரலாற்று முரசு யூடியூப் சேனல் குழுமம் சார்பாக தெரிவித்துக் கொள்கிறோம்.